Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
Samsung இந்திய தொழிலாளர் சங்கமானது ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொழிலாளர் நலத்துறையிடம் 19/8/2024 அன்று சாம்சங் நிறுவனத்திற்கு எதிராக மனு அளித்தனர். அதன் அடிப்படையில் தொழிலாளர் நலத்துறையானது துணை தொழிலாளர் ஆணையர், தொழிலாளர் இணை ஆணையர், தொழிலாளர் கூடுதல் ஆணையர், ஆணையர் இவர்களுடைய முன்னிலையில் பல கட்டங்களாக பல தேதிகளில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அதன் அடிப்படையில் படிப்படியாக முன்னேற்றம் ஏற்பட்டு இன்றைய தினம் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின் அடிப்படையில் சங்கம், நிர்வாகம், தொழிலாளர் நலத்துறை ஆகிய மூன்று பேரையும் அழைத்து முத்தரப்பு பேச்சுவார்த்தை இன்றைய தினம் என்னுடைய தலைமையில் நடைபெற்றது. இருதரப்பும் தொழிலாளர் நலத்துறையினுடைய அதிகாரிகளும் நானும் இணைந்து சற்றேறக்குறைய 5 மணி நேரமாக பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமாக இன்றைய தினம் முடிக்கப்பட்டிருக்கிறது. இருதரப்பும் நிர்வாகமும் சங்கமும் சாம்சங் இந்திய தொழிலாளர் சங்கம் இரண்டு பேரும் இருதரப்பினரும் ஒற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் சுமூகமான முறையில் பேச்சுவார்த்தை பேசி முடிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் ஊதிய உயர்வானது 2025-26 ஆண்டிற்கு ஒரு தொழிலாளிக்கு 9,000-உம், 2026-27, 2027-28 2 ஆண்டுகளுக்கு 4,000-உம் 4,500-உம் வழங்குவதென இருதரப்பும் ஒத்துக்கொண்டனர். அதன் அடிப்படையில் ஒரு தொழிலாளிக்கு 18,000 ரூபாய் ஒரு தொழிலாளிக்கு கிடைக்கும் என தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இப்பொழுது இருதரப்பினரும் தொழிலாளர்களும் முழுமையாக ஏற்றுக்கொண்டு இந்த பேச்சுவார்த்தை முடிக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்ப பணி நீக்கம் செய்யப்பட்ட அந்த தொழிலாளருக்கு மீண்டும் பணி வழங்குறேன்னு சாம்சங் ஒத்துக்கிட்டாங்களா? என்ன பேச்சுவார்த்தை நடைபெற்றது?
அது சம்பந்தமாக இன்றைய தினம் அந்த ஊதிய உயர்வு மற்றும் இதர கோரிக்கைகள் சம்பந்தமாக பேச்சுவார்த்தை பேசி முழுமையாக இருதரப்பும் ஒற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் சுமூகமாக பேசி முடித்திருக்கிறோம். அது சம்பந்தமாக இந்த 23 பேர் 25 பேர் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது குறித்து விரைவில் பேச்சுவார்த்தை அவர்களை மீண்டும் பணியிலே சேர்ப்பதற்கான முயற்சியை தொழிலாளர் நலத்துறை எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன காரணத்தினால அவங்க மீண்டும் பணிக்கு எடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க?
மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம், அதாவது ஏற்கனவே, அதாவது நானும் தொழிலாளர்துறை அமைச்சர், தொழில்துறை அமைச்சர், சிறு குறு தொழில்துறை அமைச்சர், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரெல்லாம் நாங்கள்லாம் கூடி பேசி ஏற்கனவே பேசி ஏற்கனவே வேலை நிறுத்தம் நடைபெற்றது. அந்த வேலை நிறுத்தத்தை வித்ட்ரா பண்ணுறதுக்காக பேச்சுவார்த்தை நடத்தி முதலமைச்சர் உத்தரவு அடிப்படையில் சிறப்பாக முடிச்சு கொடுத்தோம். இப்போ நடந்த பேச்சுவார்த்தை என்னன்னா ஊதிய உயர்வு மற்ற கோரிக்கைகள் சம்பந்தமான பேச்சுவார்த்தை. இது முழுமையாக 100க்கு 100% இரு தரப்பினரும் தொழிற்சங்கமும் நிர்வாகமும் சுமூகமான உறவு ஏற்பட்டு இன்றைய தினம் முடித்திருக்கிறோம். இந்த 25 பேருக்கும் விரைவில் வேலைவாய்ப்பு பெறுவதற்கு நாங்கள் நிச்சயமாக தொழிலாளர் துறை தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி மீண்டும் அவர்களை வேலையில் சேர்ப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும்.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.